Karthigai Deepam சீரியலோட ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் வந்து ரம்யா நம்ம மேலே க்ருஷாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அதாவது ரம்யா மேலே சந்தேகப்படுறாரு. ஏன்னா ரம்யா வந்து நடந்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கார்த்திக்கு ரம்யா மேலே சந்தேகம் வருதுங்க. ஏன்னா ரம்யா வந்து கம்பெனியில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஆனால் கார்த்திக் மேலே மட்டும் எதுக்காக ரொம்ப பாசமாக அன்பாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டவுட் வருது. அதுலேயும் நமக்கு வந்து ஒரு கேட் யார் எந்த முதலாளியுமே ஒரு தொழிலாளிக்கு அவங்க ரிங்கை கொடுத்து எந்த ஒரு விஷயத்துலையும் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க ஏன் நமக்கு ரிங் கொடுக்கணும், அதுலேயும் அந்த ரிங்கை நமக்கு கொடுத்துட்டு நம்ம இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க கோவப்பட்டு அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்து அந்த ரிங்கை மறுபடியும் அவங்க எதுக்காக வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு சந்தேகம் வருதுங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக்கு சந்தேகம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ரம்யா கூட பெங்களூர் போகிறது சரி இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்து புரிஞ்சுக்கிட்டு தனக்கு ம ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிருச்சு அப்படின்ற விஷயத்த அவங்களுக்கு தெரியப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் கம்பெனிக்கு வராரு. கம்பெனிக்கு வந்த உடனே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்திக். அப்படியா, வாங்க நம்ம காரில் போய்கிட்டே பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் இங்கேயே பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க டைம் ஆச்சு, காரில் போய்கிட்டே பேசலாம் கார்த்திக் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க முக்கியமான விஷயம், நான் இங்கே தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போது என் ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை, அதனால் என்னால் வந்து வர முடியாது பெங்களூருக்கு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லையா, அப்போது உங்களுக்கு மேரேஜ் ஆகிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ஆமாங்க எனக்கு மேரேஜ் ஆகிருச்சு, என் ஒய்ஃப் வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவங்கள பார்த்துக்க ஆள் இல்லை, ஸோ நான் தான் வந்து அவங்கள பார்த்துக்கணும் பக்கத்தில் இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பெங்களூர் ட்ரிப் என்ன பண்ணுறது கார்த்திக், நான் உங்களை நம்பி தான் வந்து நான் வந்து அங்கே வரேன்னு சொல்லியிருக்கேன் மீட்டிங்க்கு, இப்போது நீங்கள் வரல அப்படின்னா கண்டிப்பாக நிறைய லாஸ் ஆகும், அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் இல்லாட்டியும் வேறு யாரையாவது கம்பெனியிலேருந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம், நான் தான் வரணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரம்யா இவன் என்ன பண்ணாலும் வந்து வரமாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரம்யாவுக்கு செம்ம காண்டாகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து கார்த்திக் அங்கே போகாமல் தடு.